Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு, ஒரே அம்மனுக்கு இரண்டு இடத்துல வழிபாடு நடக்குது. அதை பற்றியும் அதுக்கு அடுத்தபடியாக இரு அம்மன்கள் ஒன்றாக தரிசிக்கும் அற்புத காட்சிகள் பற்றிய பதிவையும் பார்க்க போகிறோம். எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே பிரதான தெய்வமாக ஒரு மூர்த்தியும் அவருக்கு அந்த கருவறையில் வழிபாடு செய்வதையும் தான் அநேகமாக எல்லா இடங்களிலும் பார்த்துருப்போம். ஆனால் தமிழகத்தில் மட்டும் மிக அதிசயமாக ஒரு கோவிலில் உள்ள அம்மனுக்கு இரண்டு இடத்துல வழிபாடு செய்யப்படுது. அதாவது தினசரி பூஜைக்கு ஒரு இடத்திலும் திருவிழாவுக்கு மற்றொரு இடத்திலும் வழிபாடு செய்யப்படுது. இதையடுத்து மிக வித்தியாசமான அந்த கோவில் பற்றியும் அதோட சிறப்பு பற்றியும் பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கொல்லங்கோடு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவிலில் தான் உலகிலேயே மிகவும் வித்தியாசமான கோவிலாக இருக்குது. இங்கு நடைபெறுகிற தூக்க நேர்ச்சை திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் தனித்துவம் பெற்றதாகவும் இருக்குது. இந்த திருவிழாவில் தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் கேரள மாநில மக்களும் மிக அதிக அளவில் கலந்து கொள்கிறாங்க. தமிழகத்தில் பழனிமலை முருகனுக்கு அடுத்தபடியாக இந்த பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு தான் கேரள மாநில மக்கள் அதிக அளவில் வருகை புரிவது குறிப்பிடத்தக்கது. கொல்லங்கோடு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு தினசரி பூஜைக்கென வட்டவிளையில் ஒரு கோவிலும் தூக்க நேர்ச்சை நிறைவேற்ற வெங்கஞ்சி பகுதியில் மற்றொரு கோவிலும் இருப்பது மிகவும் வித்தியாசமானதாகும். கொல்லங்கோட்டில் ஒரே வழிபாட்டு முறை கொண்ட ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு இரண்டு கோவில்கள் உள்ளதும் சிறப்பு. கொல்லங்கோடு கண்ணனாகம் ஜங்ஷனில் இருந்து மேற்கு நோக்கி சுமார் 500 மீட்டர் தூரத்தில் தினசரி பூஜைக்கு என்று வட்டவளையில் மூலக்கோவில் உள்ளது. அதுபோல் கண்ணனகத்தில் கிழக்கு நோக்கி 500 மீட்டருக்கு அப்பால் வெங்கஞ்சியில் தூக்க நேர்ச்சை நிறைவேற்றுவதற்காக திருவிழா கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் பங்குனி மாத பரணியை முன்னிட்டு 10 நாட்கள் நடைபெறும் தூக்க நேர்ச்சை திருவிழாவுக்காக அம்மன் மூலக்கோவிலில் இருந்து வெங்கஞ்சி திருவிழா கோவிலுக்கு எழுந்தருளுகின்றார். இதேபோன்று ஆண்டுதோறும் மகர விளக்கை முன்னிட்டு 41 நாட்கள் நடக்கும் மண்டல கால சிறப்பு பூஜைக்கும் அம்மன் எழுந்தருள்கின்றாள். மற்ற நாட்களில் அம்மன் மூலக்கோவிலில் இருந்து பக்தர்கள் அருள் பாலிக்கின்றார்கள். கடந்த 1500 ஆண்டுகளாக கொல்லங்கோடு வெங்கஞ்சி வட்டவிளை ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் தூக்க நேர்ச்சை நடைபெற்று வருவதும் சிறப்பு. குழந்தை வரம் வேண்டியும் குழந்தைகள் நோய் நொடியின்றியும் நல்ல அறிவு பெற்று நீண்ட காலம் வாழ வேண்டியும் அம்மனுக்கு தூக்க நேர்ச்சை செலுத்தப்படுது. தூக்க நேர்ச்சையில் 3 மாதத்துக்கு மேற்பட்ட குழந்தையும் ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மட்டுமே பங்கேற்க முடியும் அப்படின்றதும் கவனிக்கத்தக்கது. சுமார் 40 அடி உயரமுள்ள 2 வில்கள் பூட்டப்பட்ட ரதத்தில் ஒவ்வொரு வில்லிலும் 2 தூக்கக்காரர்கள் என 4 பேரும் தங்கள் கைகளில் தலா ஒரு குழந்தையை சுமந்தபடி என ஒரே நேரத்தில் 8 பேர் ரதத்தில் கோவிலை ஒருமுறை சுற்றி வருவது தூக்க நேர்ச்சையாக கருதப்படுது.
தமிழகத்தில் குமரி மாவட்டத்தில் உள்ள கொல்லங்கோடு, மூவோட்டு கோணம், இட்டகவேலி ஆகிய இடங்களில் மட்டுமே பச்சிளம் குழந்தைக்கு தூக்க நேர்ச்சை நிறைவேற்றப்படுது. அதிலும் கொட்டங்கோட்டில் மட்டுமே ஒரே நேரத்தில் 4 குழந்தைகளும் தூக்க நேர்ச்சை நிறைவேற்றப்படுவது சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. ஒரே ஊரில் உள்ள அம்மனுக்கு எதற்காக 2 இடங்களில் வழிபாடு செய்யப்படுது அப்படின்றத இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக இரு அம்மன்கள் ஒன்றாக தரிசிக்கும் அம்மன் காட்சி அப்படின்ற ஒரு பதிவு பார்க்க போகிறோம். துயரங்கள் நீங்கி மன மகிழ்ச்சியோடு வாழறதுக்கும், நல்ல வேலை கிடைத்து நல்ல சம்பளத்தில் மனைவி குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டியும், கோவில்களில் திருப்பணி செய்வதற்கு உதவும் வகையில் நல்ல பொருளாதார வசதியை ஏற்படுத்தி கொடுத்துட வேண்டியும், மன அமைதியுடன் நோய் நொடியின்றி வாழ்ந்திடவும் இறைவனிடம் வேண்டுவது வழக்கம். அவ்வாறு வேண்டுறதுல சில அபூர்வமான, அதாவது வித்தியாசமான கோவில்களுக்கு சென்று வழிபடும் பொழுது நமது வேண்டுதல் விரைவாக நிறைவேறும். அதையொட்டி மதுரையில் இருக்கும் இம்மையில் நம்மை நன்மை தருவார் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். இங்கு கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தை சிவபெருமான் தம்பதி சமேதரராக பூஜை செய்யும் அற்புத காட்சியை காணலாம். ஒரே கருவறையில் சிவலிங்கத்தையும் சிவபெருமானையும் காண்பது மிகவும் அரிதாகும். அந்த வகையில் இந்த கோவிலில் மீனாட்சி அம்மனுக்கும் மிக பழமையானது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஸ்ரீ முஷ்ணத்திற்கு அருகில் உள்ள திருக்கூடலையாற்றில் ஊரில் இருக்கும் ஸ்ரீ நர்த்தன வல்லபேஸ்வரர் கோவிலில் 2 அம்மன் சன்னதிகள் உள்ளது மிகவும் சிறப்பு. மேலும் இந்த அம்மன் சன்னதியில் விபூதி பிரசாதமாக கொடுக்கப்படுவதும் முக்கியமானது. இத்தகைய கோவில்களில் சென்று வழிபடும் பொழுது பக்தர்கள் கோரிக்கைகள் அனைத்தும் விரைந்து நிறைவேறுவதாகவும் ஐதீகம். நன்றி.